ஹாய் காய்ஸ், வேர்க்கடலை போட்டிருக்காங்க. யார் நம்மளுக்கு தான் வேர்க்கடலை. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, அதில் காசரக்கீரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிராமத்தில் நிறைய பேர் தெரியும் காசரக்கீரை என்னென்னு. புளிச்சக்கீரைன்னு வேறு சொல்லுவாங்க. வரேன் சின்னம்மா. இங்கே பாருங்கள், புளிச்சக்கீரை பூச்சி அதிகமாக அங்கே பாருங்கள், பூச்சி அதிகமாக சாப்பிட்டுடுச்சு. புளிச்சக்கீரை தெரியுதுங்களா? மறுபடியும் பிடுங்கி போட்டிருக்காங்க காய்ஸ். புளிச்சக்கீரை சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.